விழுப்புரம் மாவட்டம் கஞ்சனூர் அருகே உள்ள மேல்கரணை கிராமத்தை சேர்ந்த வெங்கடேசன் காளியம்மாள் தம்பதியின் மகன் கோவிந்தன் இருபத்தைந்து வயது மாற்றுத்திறனாளி. இவருக்கான ஊனமுற்றோர் உதவித்தொகையை இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஆறு மாசமா அதிகாரிகள் கொடுக்கலையா. வேறு வழியின்றி மகன் உயிரோடன் தான் இருக்காருன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக அந்த பையனுடைய பெற்றோர் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க பிளாஸ்டிக் டப்பாவில் வைத்து அந்த பையனை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த காட்சியை பார்க்கும்போது அதிகாரிகள் மேல உண்மையிலேயே ஆத்திரம் வருது. அவ்வளவு சந்தேகம் இருந்தாக அந்த மாற்றுத்திறனாளி வீட்டுக்கு போய் ஆய்வு நடத்தி இருக்கணும். அதுக்கு தான் உங்களுக்கு அந்த பணி வழங்கப்பட்டு அரசு சம்பளம் கொடுக்குது. ஆனா ஏற்கனவே நொடிச்சு போயிருக்கிறவங்கள அழகழிச்சு புடுங்கி திங்க அலையிறீங்களே, கேவலமா இல்லையா உங்களுக்குலாம்? இதுக்கு காரணமான அதிகாரிங்க சோத்தை தான் திங்கிறீங்களா? இந்த அலட்சிய அதிகாரிகள் மீது உடனடியாக அரசு துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும்.